காற்றில் கருவாகி, கல்லில் வடிவாகி, ஓலையில் வரியாகி, காகிதத்தில் நிறமாகி, கணினியும் கண்ட தமிழே உனக்கே முதல் வணக்கம். அவ்வகையில் மற்றும் சுதந்திர தின விழா நமது உரிமை. விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அவையோர், சான்றோர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். இன்று நம் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை பெருமையாக கொண்டாடும் இந்த மேடையில் உங்கள் அனைவர் முன் உரையாற்றும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பது என் வாழ்க்கையின் மிகவும் நன்றி கூறும் தருணம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினைந்து சாதாரண நாள் அல்ல. இது நம் இந்தியா என்ற நாட்டின் சுயமரியாதை மீட்ட நாள். இது நம் அடிமைத்தனத்தின் சங்கிலியை துண்டித்த நாள். இது நம் தியாகிகள் எழுதிய வரலாற்றின் வெற்றி நாளாகும். சுதந்திரம் என்பது வெறும் கொடியை ஏற்றுவது அல்ல, வெறும் பாடல் பாடுவது அல்ல. சுதந்திரம் என்பது நாம் நிமிர்ந்து நடக்க, தேர்ந்தெடுத்து பேச, சிந்திக்க, எழுத, செயல்பட முடியும் ஒரு மிக பெரும் உரிமை. இந்த உரிமையை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் ஆயிரக்கணக்கான உயிர்களின் பலி இருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பித்த முதல் சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை தொண்ணூறு ஆண்டுகள் தொடர்ந்தது. இந்த தேசத்தை விடுவிக்க மகாத்மா காந்தி அஹிம்சை கொண்டு போராடினார். சுபாஷ் சந்திரபோஸ், பகவத் சிங், சுதேஷ், அஸ்வகுல்லா, வ உ சி, தீரன் சின்னமலை, ராணி லட்சுமிபாய் இந்த பெயர்கள் வெறும் வரலாறு அல்ல. இவர்கள் நம் இந்தியாவின் இதயத்தின் துடிப்புகள். சுதந்திரம் என்பது நம் உயிரின் மூச்சு. சுதந்திரம் என்பது நம் கண்ணீரில் நனைய, உணர்வில் உருக உலகுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெருமை. இதை வெறும் ஒரு நாள் மட்டும் நாம் நினைவு கூறாமல் ஒவ்வொரு நாளும் மனதில் நம் தேசத்தை சுமந்து வாழ வேண்டும். நம் தேசம் வளர வேண்டுமெனில் நாம் ஒவ்வொருவரும் வளர வேண்டும். நம் நாட்டை உயர்த்த சாமர்த்தியம் நமக்குள் தான் இருக்கிறது. சுதந்திரம் என்பது தனக்கான உரிமை மட்டுமல்ல, சமூகத்துக்கான பொறுப்பும் கூட. நம் உரிமைகளை அனுபவிக்க நாம் சட்டம் மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை ஓர் விலை. சுதந்திரத்தின் மூலம் நாம் பெற்ற சமத்துவத்தை நிலைநிறுத்த இன்னொரு யுத்தம் தேவையெனில் இனிதே செய்வோம். வாழ்க பாரதம்! ஜெய் ஹிந்த்!